வணக்கம். இன்னைக்கு Sivankan cross cut four into four பேட்டர்னில் ரெண்டு ரோலில் ஒரு காம்பேக்டான ஒரு பேஸ்கெட் போட போகிறோம். அது வந்து ஆரஞ்சு கலரும் டார்க் க்ரீனும் கலந்து போடுறோம். கரெக்டாக ரெண்டு கட்டு இதுக்கு செலவாயிருக்குது. அதை எப்படி போடலாங்கிறத இப்போ சொல்கிறேன். இந்த டார்க் க்ரீனும் ஆரஞ்சும் தான் எடுத்திருக்கிறேன். ரெண்டுமே ஒரு ஒரு ரோல் கரெக்டாக செலவாச்சு. இது வந்து எட்டரை அடியில் பன் இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணி பன்னெண்டு முடிச்சு, ஒரு ஒரு கலர்லேயும் மொத்தம் இருபத்தி நாலு முடிச்சு. ஃபஸ்ட்டு இது ஒன்றே ஒன்று காட்டுறேன். சாதா முடிச்சு தான் எல்லாமே போடணும். அந்த எட்டரை அடி ஒயரை வந்து இப்படி சரி சமமாக வச்சு, சாதா முடிச்சு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் போடுறேன், போட்டு காட்டுறேன். சில பேஸ்கெட்டுக்கு நான் அதை போட்டு காட்டுறத வீடியோ எடுக்க முடியறதில்ல. சரி, இதில் எடுத்துருக்கிறேன். இப்படி ரெண்டாக சரி சமமாக மடிச்சுட்டு ரெண்டு கையிலையும் நம்ம எடுத்துக்கிட்டு இந்த லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு ரைட் ஹேண்டில் இருக்கிறத இது மேலே இந்த மாதிரி பாருங்கள், அது மேலே இப்படி அந்த லோ அப்படி வச்சு பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த லெஃப்ட் ஹேண்டில் அடியில் இருக்கிற ஒயரை மேலே தூக்கி வச்சிடணும். அதை லூப்பில் போட்டு சைடில் விட்டதை வந்து அடியில் இருக்கிற ஒயரை அந்த லூப்பில் விட்டு இழுக்கணும். அவ்வளோதான். சாதா முடிச்சு எல்லாருக்கும் தெரியும் தான். இந்த ஒயர் பேஸ்கெட்டே இன்னும் போட்டது இல்லாதவங்களுக்கு எதுக்கும் இருக்கட்டும்னு நான் போட்டேன், அதை காமிக்கிறேன். அவ்வளோதான். இது சாதா முடிச்சு இவ்வளோதான். ஆனால் இது எப்படி அது என்ன ஆயிரும்னா அன்ஈவனாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைடு மோஸ்ட்லி கரெக்டாக வரும். சில டைம் அந்த சைடில் வர்றது வந்து ஒரு பக்கம் ரொம்ப அதிகமாக அப்படியெல்லாம் இருக்கும். அதனால் லெவல் பார்த்துடணும். இது ரொம்ப கொஞ்சம் வித்தியாசம்தான், அது பரவாயில்ல. இது பாருங்கள், ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே அதிகமாக இருக்குது. கரெக்டாக இதை வந்து அந்த அதிகமாக இருக்கிற ஒயரை வந்து லெவல் பார்த்து கரெக்டாக ஈவன் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு முடிச்சு எடுத்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காட்டுறேன். சாதா முடிச்சு தான் எல்லாமே போடுறோம். ஆனால் இப்போ நம்ம சிவன் கண் போடுறோம். ஜாயின் பண்ணுறதெல்லாம் சிவன் கண். இந்த மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கிறத அது மேலே போட்டு சைடில் எடுத்து விட்டுட்டு இந்த கீழே இருக்கிற ஒயரை மேலே விட்டு இந்த லெஃப்டில் சைடில் விட்டதை அந்த லூப்பில் விட்டுறோம். சாதா முடிச்சியே வந்து நம்ம லெஃப்ட் சைடாக போடுறோம், அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு போடுறப்ப கொஞ்சம் லூஸாக இருக்கும். அப்பப்போ அடுத்தடுத்த லைன் போடையில் நம்ம டைட் பண்ணிக்கணும். ரொம்பவும் இழுத்து டைட் பண்ணோம்னாலும் அந்து போயிடும். பாருங்கள், இப்போ ரெண்டாக சேர்த்தி சிவன் கண் போட்டிருக்கிறோம். இப்போ அதை திருப்பி இப்போ வந்து மொத்தமாக நாலு போட போகிறோம், ஃபோர் பை ஃபோருங்கிறதுனால. அதனால் நாலு முடிச்சு ஜாயின் பண்ணதுக்கப்புறம்தான் இந்த மாதிரி ரைட் சைடு இருக்கிறத லெஃப்ட் சைடாக மடிச்சிடணும் ஒயரை. பாருங்கள், இதை சைடில் விட்டுட்டு இதை மேலே வச்சு இப்போ வீடியோவில் பா பார்த்துக்கிட்டே போட்டால் ஈஸியாக போட முடியும். பார்த்துக்க. இப்போ மூணு ஜாயின் பண்ணிட்டோம். மேலே வந்து நம்ம ஜாயின் பண்ணுறப்போ ஒரு முடிச்சு தான் கிடைக்கும். ரெண்டை ஜாயின் பண்ணால் ஒன்று, மூணு ஜாயின் பண்ணால் இப்போ ரெண்டு வந்துருக்குது. இப்போ இன்னொன்று இன்னொரு நாட்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நாலு நாளாக ஜாயின் ஜாயின் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி அதை ரெண்டாக சரி சமமாக மடித்து இப்படி வச்சு இது இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறத லெஃப்ட் சைடு இருக்கிறத மேலே தூக்கி விடணும். எப்போவுமே சிவன்கண் நாட்டு வந்து லெஃப்ட் சைடு தான் மேலே தூக்கியிருக்கும். அதுதான் சிவன்கண் நாட்டு. சாதா நாட்டு வந்து ரைட் சைடு மேலே தூக்கியிருக்கும். அதுலேயே தெரிஞ்சுக்கலாம். ஆப்போசிட் நாட்டுன்னு சொல்லுவாங்க, சிவன் கண் நாட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே போட்டப்போ அதுக்கு அந்த கேப் வந்து சிவன் கண் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ நாளையும் ஜாயின் பண்ணிட்டோம். மேலே மூணு நாட் கிடச்சிருக்கு. அப்புறம் தான் திருப்பிட்டு அந்த நாளையும் இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இதை வந்து ம கீழே முதல்ல அந்த சைடு இருந்த மாதிரியே மூணையும் போட்டுடணும். இந்த ரெண்டையும் ஒரு முடிச்சு அதே மாதிரியே தான் லெஃப்டில் ரைட்டில் போடுறதுக்கு பதிலாக லெஃப்டில் போடுறோம், அவ்வளோதான். போடுறப்பவே அப்பப்போவே டைட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் லூஸாக வந்துடாது, கழண்டு வராது. ரொம்ப டைட் பண்ணுறோன்னு இழுத்தோம்னாலும் அந்து போயிடும். இந்த மாதிரி லெஃப்ட் சைடாக மடித்து போடுறோம் போடுறோம் அதுதான் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெ கிளியராக தெரியுது. இப்போ இந்த ரெண்டு இருக்குது இல்லையா, இதை வந்து ரைட் சைடு இருக்கிற முடிச்சை தான் நம்ம இப்படி லெஃப்ட் சைடாக மடிச்சுக்கிறோம். லெஃப்ட் சைடு இருக்கிற முடிச்சை மேலே போட்டு சைடில் எடுத்து விட்டுட்டு கீழே இருக்கிறத மேலே வச்சு சைடில் எடுத்து விட்டதை லூப்பில் போட்டுறோம். அவ்வளோதான். இந்த இதுதான் அதை பார்த்துட்டு அதே மாதிரி போட்டால் மெத்தட் வந்து வேறு மாதிரி கூட சில பேர் போடுறாங்க, நான் இப்படி தான் போடுவேன். இப்போ இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக போட்டு வச்சுக்கலாம். முதல்ல நாலு நாளாக ஆரஞ்சில் மூணு பஞ்ச் கிடைக்கும், க்ரீன்லேயும் மூணு பஞ்ச் கிடைக்கும். பட்டு ரெண்டை வந்து இதே மாதிரி போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நாலு நாளாக சேர்த்து ஆரஞ்சு வந்து மூணு பஞ்சு போட்டேன். இதில் வந்து ஒரு க்ரீன் ரெண்டு வந்து நாலு நாளாக ப போட்டுட்டு ஒரு இதை வந்து ரெண்டு ரெண்டாக மட்டும் போட்டிருக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டும் லாஸ்ட்டில் ரெண்டும் வைக்கணும். டூ பை டூ பேட்டர்லாம் ஒன்று வச்சு கடைசியில் ஒன்று வச்ச மாதிரி இதில் ரெண்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டில் ரெண்டு வைக்கணும். ஃபோர் பை ஃபோருக்கு அவ்வளோதான் வித்தியாசம். ஏதாவது ஒரு கலர் இப்படி ஃபஸ்ட்டு ரெண்டு வைக்கணும், அவ்வளோதான். இந்த ரெண்டு கலரில் நமக்கு எது இஷ்டமோ அந்த மா அதை ஒரு கலரை வந்து அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ எல்லா பஞ்சும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். நம்ம ஃபஸ்ட்டு கணக்கு ஜாயின் பண்ணோம் இல்லையா, அது ரெண்டு சாதா நாட்டை போட்ட மாதிரியே நம்ம ஜா காட்டுறேன். இப்போ எப்படி ஒரே ஒரு இது ஜாயின் பண்ணுறது காட்டுறேன். அப்புறம் அது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ரெண்டு நாட்டு தான், ரெண்டு நாட்டை ஜாயின் பண்ணி இந்த டூ பை டூ பேட்டர்னுக்கு இது மாதிரி தானே வச்சுருந்தோம். அதில் வந்து சா இப்போ வந்து நான் சாதா நாட்டை தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னா டூ பை டூவில் தெரியாது. சிவன் கண்ணை கொண்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்போ இதுவும் சாதா நாட்டு, இப்போ போட போகிறதும் சாதா நாட்டாக இருக்கணும். இதே மாதிரி தான் லெஃப்டில் மடித்து இதே மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிடலாம். இப்போ திருப்பி அந்த சைடும் போட்டணும். ஸ்டார்டிங் வந்து ரெண்டே ரெண்டு க்ரீனு, அப்புறம் நாலு ஆரஞ்சு, நாலு க்ரீன், நாலு ஆரஞ்சு மாற்றி மாற்றி போட்டு எண்டிங்லேயும் ரெண்டே ரெண்டு க்ரீன் போட போகிறோம். அந்த ஃபுல் லைனையும் இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு நான் அதுக்கு அதுக்கப்புறம் காட்டுறேன். இதை போட்டதுக்கப்புறம் ஃபுல்லும் அதே மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் காட்டுறேன்.
இதே மெத்தட்லேயே நம்ம எல்லாமே கனெக்ட் பண்ண வேண்டியதான், ஜாயின் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு பஞ்ச் பஞ்சாக போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு நாட்டாக பண்ணுறதும் பண்ணலாம், ஆனால் அது அதை விட இது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு நாலு. இனி அடுத்தது நாலு க்ரீனை இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். அந்த மாதிரியே மாற்றி மாற்றி பண்ணி பண்ணி முடிச்சுட்டேன், காட்டுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு க்ரீன், நாலு ஆரஞ்சு, நாலு க்ரீன், நாலு ஆரஞ்சு, நாலு க்ரீன், நாலு ஆரஞ்சு, லாஸ்ட்டில் ரெண்டு க்ரீன். மொத்தத்தில் நம்மளுக்கு டுவெல் நாட்ஸ் டுவெல் நாட்ஸு இது ரெண்டு கலர்லேயுமே. இப்போ வந்து ஜாயின் பண்ணுறது மேலேயும் கீழேயும் நமக்கு வந்து சிவன் கண் நாட் போட்டிருக்கிறோம் பாருங்கள், கீழ் லைனும் மேல் லைனும். அடுத்த ரெண்டு லைனும் சாதா நாட்டு போடணும். அப்போ தான் மாற்றி மாற்றி போட்டால் தான் நமக்கு சிவன் கண் முடிச்சு வரும். இப்போ மேலேயும் கீழேயும் ஃபுல் பேஸும் போட்டுட்டு பார்க்கலாம். எல்லாமே போட்டேன். இந்த பேஸ்கெட்டுக்கு இந்த அகலம் இது எப்படி போடுறாங்கன்னா, ரெண்டு ரெண்டு க்ரீனு, நான் இந்த மாதிரி நம்ம வச்சிருக்கிற சொல்கிறேன். ரெண்டு நாலு ஆரஞ்சு, நாலு க்ரீன், நாலு ஆரஞ்சு, நாலு க்ரீனு, ஆரஞ்சு நாலு, ரெண்டு க்ரீன் வந்திருக்கு இல்லையா? சைடில் வந்து மேலே மூணு க்ரீன் ப்ளெயினாக வரப்போ நிறுத்திக்கணும். ரெண்டு க்ரீனு மிக்சடில் நாலு, மூணு பிளெயின் நாட்டு க்ரீன். அப்போ தான் நம்மளுக்கு பேட்டர்ன் கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த சைடு பார்க்க நல்லா தெரியும். மொத்தமாக சென்டர் லைனை விட்டு என்னென்னம்னா ஒன்று, அதோடு சேர்த்தி எட்டு, அது இல்லாத இருந்துச்சுன்னா ஏழு, அந்த மாதிரி கணக்கு. இல்லை இல்லை அஞ்சு சென்டர் லைன் இல்லாமல் எட்டு லைன் நம்ம போட்டிருக்கிறோம். சென்டர் லைன் சேர்த்துனா ஒன்பது லைன். இப்போ மூணோட தான் நிறுத்தியிருக்கிறோம். மேலே வந்து மூணு க்ரீன் ப்ளைனாக வந்ததுக்கப்புறம் நிறுத்திட்டு அப்புறம் அந்த கா லாஸ்ட் ரெண்டு க்ரீனை நம்ம கார்னர் திருப்ப போகிறோம். எல்லா சிவன்கண்லேயும் திருப்புற மாதிரியே தான். ஒரு சைடு இப்படி அகலமாக வரும், ஒரு சைடுக்கு பக்கத்தில் வரும். இப்போ நாலு சைடில் பார்க்கல ரெண்டு இப்படி வரும், ரெண்டு இப்படி பக்கத்தில் வரும். இப்போ நார்மல் not போட்டு கார்னர் திருப்பணும். கடைசியாக மு நார்மலில் தான் முடிஞ்சும் இருக்குது. நம்ம இப்போ நார்மல் not போட்டு தான் முக்கு திருப்புறோம். பாருங்கள், இந்த மாதிரி.
இந்த மாதிரி இது அகலமாக இருந்தால் கூட இது சிவன் கண் மாதிரி ஷேப்லேயே கிடைச்சிரும் நம்மளுக்கு. இந்த கேப்பு சேர்ந்து பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் we we shape மாதிரி கிடைக்கும். அந்த கண் கார்னர் மட்டும் அது நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ இந்த இந்த கார்னரை திருப்பலாம் பார்க்குறோம் பாருங்கள். இது ரெண்டும் சேர்ந்து ஜோடியாக இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டும் இதுவும் நார்மல் not தான். நாலு கார்னருமே நம்ம நார்மல் not தான் போட்டு திருப்ப போகிறோம். கிளியராக ஃபுல்லுமா ஓரளவுக்கு காமிக்கிறதுனால தான் லாங் வீடியோவாக இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன வீடியோவாக இருந்தாலும் புரியாமல் போயிடும் தான் நான் இவ்வளோ பெரிய வீடியோவாக ஆயிடுச்சு. இதே மாதிரியே இந்த சைடு ரெண்டுமும் கார்னர் திருப்பிட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ மேலே ரெண்டு சைடு திருப்பின மாதிரியே தான் அந்த சைடும் நம்ம திருப்ப போகிறோம். இப்போ நாலு கார்னருமே திருப்பியாச்சு. மடித்து பார்த்துக்கலாம். இந்த we shape வர மாதிரி நம்ம மடிச்சுக்கணும். அதுதான் வந்து நமக்கு கூடையோட நீளம் அகலம் நமக்கு நல்லா தெரியும் பாருங்கள். எப்போ கிராஸ்கட் ஆர்டினரி கிராஸ்கட்டாக இருந்தாலும் சரி, சிவன்கண் கிராஸ்கட் போட்டாலும் நம்ம கார்னர் திருப்பின உடனே இந்த மாதிரி மடித்தா நமக்கு அதுதான் பேஸ் வந்து கூடையோட அளவு நீளம் அகலம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த கார்னர்லேருந்து எப்படி போடலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த கார்னருக்கும் ஃபுல்லுமே அது அந்த கார்னர் இந்த எண்டு வரைக்கும் நீள வாக்கு மட்டும் டூ பை டூவில் போடுற மாதிரியே பேஸில் லாஸ்ட் லைன் நார்மல் நாட்டில் முடிஞ்சிருக்குது இல்லையா, இப்போவும் நார்மல் not போட்டு தான் கார்னரும் திருப்பி இருக்கிறோம். அதே நார்மல் நாட்டு இந்த லைன் ஃபுல்லும் போடணும். ரெண்டு சைடும் சைடு மட்டும் அந்த வி ஷேப்புக்கெல்லாம் ரெண்டும் மாற்றி மாற்றி இது ஒன்று அது ஒன்றுமா போடணும். ஆல்ரெடி டூ பை டூ பேட்டர்னுக்கு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான். அது கீழே வர்றதுனால நமக்கு அவ்வளோக்கா அது தெரியாது. பேட்டர்ன் கரெக்டாக வரணும் நமக்கு. Two by two four by four இந்த ரெண்டு நாலுக்கு நாலு ரெண்டுக்கு ரெண்டு இந்த ரெண்டு டிசைனுக்கு மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி போடுறோம்.
Three by three, five by five அப்படியெல்லாம் வர்றப்ப நமக்கு எங்கேயுமே நம்ம அது வந்து ஒன்றா ஒரு ஒயரை விட்டு போடுவோம், இல்லைன்னா சேர்த்து போடுவோம். அப்படியெல்லாம் போடுறப்ப எங்கேயுமே இந்த மாதிரி மாற்றமே வராது. அந்த சிவன் கண் வேறு ஷேப்பில் தெரிகிற மாற்றமெல்லாம் வரவே வராது. இது வந்து எதுவுமே கட் பண்ணவும் வேண்டியதில்லை, நாலு கார்னர்லேயும் நாலு கார்னர்லேயும் சேர்த்தவும் வேண்டியதில்லை. இந்த சேஞ்சஸ் மட்டும் பண்ணால் போதும். இந்த ஒரு சேஞ்சை நம்ம பண்ணிட்டோம்னா பேட்டர்ன் கரெக்டாக வந்துடும். நாலுக்கு நாலு வேணும்னா நாலுக்கு நாலு ஒரே மாதிரி பேஸ்கெட் ஃபுல்லும் ஒரே மாதிரி நாலுக்கு நாலு இருக்கணும் இல்லையா? டூ பை டூ போட்டாலும் அப்படி தான். அது அந்த மாதிரி போடுறப்ப அந்த ஈவன் நம்பர் மானால இது நாலுக்கு நாலு ரெண்டுக்கு ரெண்டு அந்த பேஸ்கெட்டில் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த மாதிரி கீழே ஒரு லைன் ஃபுல்லு ஒரே இதை போட்டு கார்னர் என்ன முடிச்சு திருப்புறமோ அதே நாட்டை இந்த கா அந்த நீள வாக்குக்கு மட்டும் ரெண்டு சைடுக்கும் நார்மல் நாட்டில் திருப்பினா அந்த ஒரு லைன் மட்டும் நார்மல் நாட்டே போடுற போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு டூ பை டூ பேட்டர்ன் கூடையும் ட்ரை கலரில் டூ பை டூ பேட்டர்னும் போட்ட பெரிய பேஸ்கெட்டு பார்த்து பார்த்துருப்பீங்க. அந்த பேட்டர்னே தான் இது ஃபோர் பை ஃபோர் ஃபோர் போடுறோம், அவ்வளோதான். இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் நம்ம சிவன் கண்ணுக்கு எந்த ஒயரும் கட் பண்ணவும் தேவையில்லை, எந்த ஒயரும் நாலு கார்னருக்கும் சேர்த்தவும் தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு மெத்தடில் போடுறோம். இப்போ சைடில் போகுது, இது வி ஷேப்புக்கு போகிறப்ப நம்ம மாற்றி இது ஒன்று அது ஒன்றுமா மாற்றி மாற்றி போடுறோம். அதை போட்டு காமிச்சிட்ருக்கிறேன். இந்த நீள வாக்கு ஃபுல்லுமே நம்ம வந்து நார்மல் not தான் போடணும். அது அந்த அதுக்கு கீழே வந்து நான் நார்மல் not போட்டுட்டேன் ஃபஸ்ட்டே ஃபுல்லும் ஒரு லைன் ஃபுல்லும் நார்மல் not போட்டுட்டேன். அதுக்கு தான் அந்த ஷேப்பே வேறு மாதிரி தெரியும் பாருங்க, கேப் இப்போ தெரியுது பாருங்க கீழே இந்த நாட்டுக்கு கீழே we shape ஆட்டம். அந்த சிவன் கண் கேப் இல்லாமல் வேறு மாதிரி ஒரு கேப்பாக அந்த கீழ் கீழே மட்டும் அந்த நீள வாக்கில் இருக்கிற ரெண்டு சைடும் தெரியும். சைட்லாம் ஒன்றுமே தெரியாது. சைடில் நாம் வந்து வி ஷேப்புக்கு தூக்கி வேறு மடித்து விட்டுட்டோம். இது ஒன்று அது ஒன்று மாற்றி மாற்றி தான் போடுறோம். அதனால் அது தப்பாக வேறு மாதிரியே தெரியாது. பாருங்க, இப்போ இந்த கேப்பு கொஞ்சம் இந்த நான் கார்னர் கேப்பும் அந்த ஒரு லைனும் நம்ம ஒரே இதாக போடுறதுனால அந்த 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 ஷேப் கொஞ்சம் மாறி தெரியும், அவ்வளோதான். இந்த கேப் தெரியுதா? வேறு மாதிரி இருக்கும், சிவன் கண் மாதிரி இல்லாமல். அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், அதுலேயே அந்த அந்த நார்மல் நாட்டும் கார்னர் திருப்பின நாட்டும் அந்த ஒரு ஃபுல் லைனும் அதை போட்டிருக்கிறோம் பாருங்கள். இது அந்த சைடு போட்டதை முதல்ல காமிச்சிருந்தேன். இது அந்த கரெக்டாக அந்த கார்னர் திருப்பின நாட்டு லைனோட தான் நமக்கு வரும். மறுபடியும் ஒரு லைன் ஃபுல்லும் போட்டிருக்கணும் இல்லையா, அதையவே அது அது அந்த லைனோட சேர்ந்தது. அது கார்னர் திருப்பின முடிச்சோட சேர்ந்த லைன். அடுத்த லைன் நம்ம போடுறப்ப கீழே already last line base line வந்து நார்மலாக இருந்தது இல்லையா, அடுத்தது நார்மலே போடுறப்ப நம்மளுக்கு அந்த கேப் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அந்த ஒரு லைன் மட்டும், அதுவுமே கூடையோட இந்த சைடும் அந்த சைடும் அந்த லைன் மட்டும். அப்புறம் எங்கேயுமே நமக்கு சிவன்கண் மாதிரியே தான் தெரியாது. பேஸில் வந்துடுறதுனால நமக்கு இது தெரியவே தெரியாது கூடையை வைக்கிறப்ப. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக வந்துடும். மறுபடியும் இப்போ கூடை வந்து ஃபுல்லும் நம்ம போடுறப்ப ஃபுல்லும் ஃபினிஷ் பண்ணுறப்ப வந்து எல்லா பக்கமுமே நம்மளுக்கு ஃபோர் பை ஃபோர் தான் இருக்கும், நீட்டாக வந்துடும். இப்போ இந்த கார்னர் முடிச்சு தான் இது. நம்ம லெஃப்ட் சைடு போட்டுட்டு போகிறோம்னா இப்போ இது அந்த கார்னர் முடிச்சோமோ அதுக்கு அடுத்ததும் போட்டிருந்தோம் இல்லையா, இது இப்போ அடுத்த லைன் ஆரம்பிக்க போகிறோம். இது இனிமே இது வந்து சிவன் கண்ணாட்டு சைடில் போனால் இனிமேல் ஒன் இது ஒன்று அது ஒன்றுமா மாற்றி இனி அந்த ரெண்டு லைன் மட்டும் ஒரே மாதிரி போட்டதோடு சரி. இனிமேலெல்லாம் எல்லா இடத்துலையுமே இது ஒரு லைன் அது ஒரு லைன் இல்லையா, இது ஒரு முடிச்சு அது ஒரு முடிச்சு. ஒரு ஈவன் ஹைட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு ரவுண்டு ஃபுல்லும் சிவன் கண், ஒரு ரவுண்டு ஃபுல்லும் சாதா நாட்டு அப்படின்னு போட்டுக்கலாம். சைடாகவும் போட்டுக்கிட்டு போகலாம், கிராஸாக போட்டுக்கிட்டு போயும் கூடையை ஃபினிஷ் பண்ணலாம், எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது போட்டாலும் நம்ம சிவன் கண் தான் இந்த ஸ்ட்ரெயிட் லைனுங்கிறதுனால. மேலே கிராஸாக போட்டுட்டு போனால் இது ஒன்று அது ஒன்றுமா மாற்றி போட்டுட்டு போகணும், அவ்வளோதான். இப்போ அந்த ஒரு லைன் பூரா சாதா நாட்டே போட்டோம்ல, அதை வந்து ஒரு லைன் பூரா சி சிவன் கண்ணை கூட போடலாம். கூட கரெக்டாக ஒரே ஹைட் வர வரைக்கும், அந்த we shape height வரைக்கும் நம்ம எப்படி வேணால் போட்டு போட்டு கொண்டு போய்க்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஹைட் வந்ததுக்கப்புறம் சுற்றி சுற்றி அப்படியே இது ஒரு லைன் அது ஒரு லைனாகவும் போடலாம். இல்லை ஒரு சைடு மட்டும் அப்படியே கிராஸாக கொஞ்சம் போட்டு போய்கிட்டே இருக்கலாம்னாலும் போடலாம். எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே நீங்கள் அந்த நாலு கார்னரே திருப்பினதுக்கப்புறம் அந்த ரெண்டு சைடு வா லைனில் மட்டும் இந்த சேஞ்சஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். அதை பண்ணிவிட்டா எங்கேயுமே இனிமேல் தப்பு வராது. எல்லா இடத்துலையுமே நமக்கு இதை ரவுண்டாக போட்டால் இது ஒரு லைன் அது ஒரு லைன், கிராஸாக போட்டோம்னா இது ஒரு முடிச்சு அது ஒரு முடிச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். இது இப்போ கார்னர் முடிச்சு தான், அடுத்த லைனுங்கிறதுனால இது க கடைசி அதை ஃபுல்லும் போட்டுட்டு வந்துட்டேன் சிவன் கண்ணு. இது கடைசியை முடிச்சு. வி ஷேப்புக்கு கிராஸாக கொண்டுட்டு போனால் இது ஒரு முடிச்சுமா அது ஒரு முடிச்சுமா போட்டுக்குவோம். அப்படியே போட்டு அந்த we shape ஹைட்டுக்கு ஃபுல்லும் பேஸ்கெட் ஃபுல்லும் அதே ஹைட் வந்ததுக்கப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு சாதா முடிச்சு ஒரு ரவுண்டு சிவன் கண் முடிச்சு அப்படியே போட்டுக்கலாம். அது கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இப்படியே போட்டு நம்ம கூடையே ஃபினிஷ் பண்ண வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அந்த we shape வரைக்கும் போட்டுட்டு போகிறது தான் நான் போடுறேன். இப்போ ரெண்டுமே நார்மல் முடிச்சா இருக்கிறதுனால இப்போ சிவன் கண் போடுறோம். அந்த அந்த ஒரு கரெக்டாக அந்த முக்குங்கிறதுனால அதுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் கேப்பு, அந்த நாலு முக்கு மட்டும் கொஞ்சம் கேப், கொஞ்சம் சைஸ் பெருசு ஓட்டையாக இருக்கும். போட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த ரைட் சைடு இருக்கிற ஒயரை வந்து இந்த சைடாக கொண்டு போகிறப்ப இது ஒரு முடிச்சு அது ஒரு முடிச்சுமா நம்ம கொண்டு போக போகிறோம். இந்த ஒயரை சொல்கிறேன், இந்த க்ரீன் ஒயர் பாருங்கள். அது வரைக்கும் நம்ம போட்டு போகிறப்ப ஒரு முடிச்சது இது ஒரு முடிச்சது ஒரு இப்போ வந்து சிவன் கண்ணாக இருக்குது, சாதா போடுறோம். அடுத்தது சிவன் கண் போடுவோம், அடுத்தது சாதா, அடுத்தது சிவன் கண். அப்படியே அந்த கிராஸாக போட்டால் அப்படியே போட்டுட்டு போய்க்கலாம். இதே மாதிரி போட்டு கூடையை ஃபினிஷ் பண்ண வேண்டியதான். இப்படி லைனாகவும் போட்டுட்டு போகலாம், கிராஸ்லேயும் போட்டுட்டு போகலாம். நம்ம பிரியந்தான்.
பேஸ்கெட் இந்த மாதிரி தான் வந்திருக்குது. ஆரஞ்சில் ரெண்டு, க்ரீனில் ரெண்டு ஒயர் போட்டு நாலு ஒயர் போட்டு ஹேண்டில் போட்டிருக்கிறேன். உள்ள ஒயரெல்லாம் ஸ்டஃபிங் ஒயரெல்லாம் கொடுத்து நல்லா திக்காக போட்டிருக்கிறேன். இதில் ஓரளவுக்கு கிளியராக சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். டவுட் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஃபோர் பை ஃபோர் தான் தெரியுது பாருங்கள். மேலே ஃப்ளாட்டாக தான் நான் எப்போதும் முடிப்பேன். அதை ஒரு கிராஸ் கிராஸாக வேணாலும் முடிக்கலாம். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டீட்டெயில்டான வீடியோவாக தான் இருக்குது. Okay, thank you.